வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வருகின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் மீனராசி மக்களின் வருட பலன் பாகம் இரண்டு. மீனராசி மக்களின் காதல் வாழ்க்கையை பற்றி நாம் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் மீனராசி மக்களின் காதல் வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக சாதகமாக பலன் தருவதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் ஐந்தாவது வீட்டில் நீண்டகால எதிர்மறை கிரகங்களுடைய தாக்கங்கள் ஏதும் இல்லை என்பதால் உங்களின் காதலில் அன்பே முதன்மையாக ஆளுகிறது என்று கூற இடம் இருக்கிறது. இது உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் தரும் அறிகுறியாகவும் இருக்கும். இருப்பினும் சில சோதிட அன்பர்கள் ராகுவின் ஐந்தாவது அம்சப்பார்வை ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே நடுப்பகுதி வரை தங்களின் ஐந்தாவது வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் கூறுவார். இந்த செல்வாக்கு உங்கள் காதல் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க சிக்கல்களை ஏற்படுத்தாது என்றாலும் அது அவ்வப்போது காதலருக்கு இடையில் சிறிய தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கும் என்ற என்றாலும் அதிர்ஷ்டவசமாக காதலர்கள் பொறுமை மற்றும் புரிதலுடன் இவை யாவும் எளிதில் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை மனதில் வைத்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீனராசி மக்கள் தங்களின் காதல் உறவை தொடர்ந்து அனுபவிக்க கிரக நிலைகள் நலமாக அனுமதிக்கிறது. மே மாதத்துக்கு பிறகு தங்களின் ஐந்தாவது வீட்டில் ராகுவின் பார்வை செல்வாக்கு மங்கிவிடும். அதாவது உங்கள் காதல் வாழ்க்கையின் தரம் பெரும்பாலும் தங்களின் சொந்த முயற்சிகள், செயல்கள் மற்றும் நடத்தையை பொறுத்து முன்னேற்றத்தில் வீடு நடை போடும். சுக்கிர பகவான் காதலுடன் தொடர்புடைய கிரகமாக இருக்கிறார். இவர் ஆண்டின் பெரும்பகுதி முழுவதும் உங்களுக்கு அவர் சாதகமாக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அவர் மீனராசிக்கு உரிய காதலின் பொதுவான நேர்மறையுடன் கூடிய நல்ல கண்ணோட்டத்திற்கு பங்களிக்கிறார். சுருக்கமாக கூறுவதென்றால் மீன மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவரின் காதல் வாழ்க்கைக்கு சாதகமான ஆண்டாக அமைகிறது. மேலும் காதலுக்குள் எழும் சிறு பிரச்சனைகள் யாவும் இயற்கையாகவும் எளிதும் உங்களால் சமாளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். பொதுவான சவால்கள் அனைத்தும் அதது வரும்போது அல்லது அவ்வப்போது எதிர்கொண்டு தங்களால் கடந்து செல்ல முடியும், யாருடைய மனமும் நோகாமல். ஆகையால் உங்கள் உறவில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நேர்மையுடன் கூடிய ஒழுக்கத்தை பேணுவதன் மூலம் இந்த ஆண்டு முழுவதும் மீனராசி மக்கள் நிறைவான காதல் வாழ்க்கையை மீனராசி மீனராசி மக்களால் அனுபவிக்க முடியும் என்று கணிக்க இடம் இருக்கிறது. மற்றும் நீங்கள் நல்ல நிலையில் ஆரோக்கியமாகவும் தேக திடகாத்திரத்துடனும் இருப்பீர்கள் என்பது உண்மை.
மீனராசி மக்களின் திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் மீனராசி மக்கள் தங்கள் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கையில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். நீங்கள் திருமண வயதை அடைந்து தீவிரமாக ஒரு துணையை தேடும் நிலையில் இருந்தால் அதில் நேர்மறையான முடிவுகளை அடைய நீங்கள் கூடுதல் முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே நடு மே மாத நடுப்பகுதி வரை ராகு மற்றும் கேது ஏழாவது வீட்டில் தனது செல்வாக்கை செலுத்துவார்கள். இதனால் திருமண வாய்ப்புகள் தடைபடும். இது திருமணம் தொடர்பான விஷயங்களில் தடைகளை உருவாக்கும் சூழ்நிலையில் இருப்பினும் இந்த காலகட்டத்தில் ஒரு வெள்ளிக்கோடு போல் இழை போல குரு பகவான் வியாழனின் ஐந்தாவது வீட்டின் அம்ச பார்வை உங்களின் ஏழாவது வீட்டில் அவருடைய தாக்கத்தை நிவர்த்தி செய்யும். இது சமயம் உங்களின் திருமணத்திற்கான வாய்ப்புகளை குரு பகவான் அவர் உங்களுக்கு வழங்கக்கூடும். ராகு மற்றும் கேது உங்கள் திருமண வாய்ப்புகளை பலவீனப்படுத்தினாலும் குரு பகவான் மீனராசிக்கு தேவையான அருளாசி வழங்கி அவர் உங்களின் திருமண வாழ்வையும் திருமணத்தையும் வலுப்படுத்த நல்ல முறையில் வேலை செய்வார். மேலும் அவரின் செல்வாக்கு மீனராசி மக்களுக்கு மேலோங்க மேம்பட அதிக வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக மீனராசி மக்கள் விடாமுயற்சியுடன் தங்களின் முயற்சிகளில் செயல்பாட்டில் இருக்க வேண்டும். இருப்பினும் ஆண்டின் முதல் பாதி சிறிது சவாலாக இருந்தாலும் உங்களின் திருமணம் தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகளை உங்களுக்கு குரு பகவான் தரக்கூடும். அதே நேரத்தில் ஆண்டின் பிற்பாதி குறைவான ஆதரவை அவர் வழங்கக்கூடும். மீனராசி மக்கள் தங்களின் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆண்டின் முதல் பாதியில் ராகு மற்றும் கேது ஏழாவது வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும் நிலையில் செயல்படுவார்கள். மார்ச் மாதத்துக்கு பிறகு சனியின் தாக்கம் ஆண்டு முழுவதும் ஏழாவது வீட்டில் நீடிக்கும். இந்த காலகட்டத்தில் மீனராசி மக்கள் தங்களின் மனைவிக்கும் சில உடல்நலப் பிரச்சனைகள் மற்றும் தாம்பத்திய உறவில் ஒரு நல்லிணக்கத்தை பேணுவதில் சவால்கள் போன்ற சிரமங்கள் ஏற்படுத்த சனி பகவான் முயல்வார். இருப்பினும் முதல் பாதியில் ஒரு நேர்மறையான அம்ச பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. குறிப்பாக மே நடுப்பகுதி வரை குரு பகவானின் செல்வாக்கு காரணமாக சிக்கல்கள் எழும்போது அவை தீர்க்கவும் அவர் உங்களுக்கு உதவுவார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு மேற்கூறிய சவால்களை சமாளிக்க நீங்கள் உங்களின் அன்பான பழகு முறையாலும் பரஸ்பர புரிதலாலும் குறிப்பிடத்தக்க முயற்சிகளை திருமண வாழ்க்கையில் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். சுருக்கமாக கூறுவதென்றால் ஆண்டின் முதல் பாதி திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஆண்டு முழுவதும் திருமண வாழ்க்கையில் சற்று எச்சரிக்கையுடன் கவனமாக பேசி உண்மையுடனும் நேர்மையுடனும் வாழ்ந்து பொறுமை மற்றும் நிதானத்தை கடைபிடித்தால் தம்பதிகளுக்குள் தகவலில் நல்ல ஒரு புரிதலும் தேவைப்பட்ட அளவில் ஒப்பீட்டு அளவில் ஆண்டின் முதல் பாதி மிகவும் நம்பிக்கைக்குரியதாக இருக்கிறது. மீனராசி மக்களின் குடும்பம் மற்றும் குடும்ப வாழ்க்கை என்ற முறையில் பார்க்கும்பொழுது மீனராசி மக்களுக்கு சனியின் மூன்றாவது அம்ச பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாவது ராசியின் செல்வாக்கு செலுத்தி இந்த ஆண்டு தொடங்குகிறது. மார்ச் வரை குடும்ப உறவுகளில் சில சிரமங்கள் ஏற்படுத்தக்கூடிய சூழலில் அவர்கள் கொண்டு செல்வார்கள். இருப்பினும் ஆண்டு முன்னேறும் போது இந்த சவால்கள் யாவும் குறைய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மீனராசி மக்கள் இதுபோன்ற குடும்ப சூழ்நிலைகளை நன்கு புரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக நுட்ப அறிவுடன் கையாள்வதன் மூலம் உங்கள் குடும்பத்துடன் வலுவான உறவை பேணுவது மட்டுமல்லாமல் குடும்ப விஷயங்களை வெற்றிகரமாக உங்களால் வழிநடத்த முடியும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை ஆண்டின் முதல் பாதி நான்காவது வீட்டில் குறிப்பிடத்தக்க எதிர்மறை கிரக தாக்கங்களிலிருந்து விடுபடுவீர்கள். உங்கள் இல்லற வாழ்க்கையை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும் என்று கணிக்க இடம் இருக்கிறது. நீங்கள் உங்கள் வீட்டிற்கு புதிய பொருட்களை கொண்டு வந்தாலும் சரி, பழுது பார்த்தாலும் சரி, அல்லது மறு அலங்காரம் செய்தாலும் சரி, உங்கள் முயற்சிகள் யாவும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இருப்பினும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு வியாழன் நான்காவது வீட்டிற்கு செல்கிறார். மேலும் இது சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் மீனராசியின்படி இந்த மாற்றம் தங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்காது. இதன் விளைவாக நீங்கள் வீட்டு விவகாரங்களில் உங்களின் கவனமின்மையால் சில இடையூறுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இது உங்கள் வீட்டு சூழல் சூழலில் சற்று பலவீனமடைய வழிவகுக்கும். உறவுகளுக்குள் கருத்து வேறுபாடுகளும் வரும். இதன் வெளிச்சத்தில் வீட்டு விஷயங்களில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவதில் அக்கறை கொண்டு செயல்பட வேண்டும். உங்களின் குடும்ப உள்நாட்டு தேவைகளில் தேவைகளை புரிந்து அவற்றை வலுப்படுத்துவதில் நீங்கள் தொடர்ந்து பணியாற்றுவதிலும் இன்றியமையாத முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு செய்வதன் மூலம் இந்த ஆண்டு முழுவதும் குடும்பத்தின் இணக்கமான மற்றும் சீரான இல்லற வாழ்க்கையை மீனராசி மக்களால் நலமாக பராமரிக்க முடிந்தும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்றும் கூறிக்கொள்கிறேன். மீனராசி மக்களின் நிலம், சொத்து மற்றும் வாகனம் சார்ந்து பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பாதி தங்களுக்கு நிலம் மற்றும் சொத்து விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ரியல் எஸ்டேட்டை நிர்வகிக்கும் உங்கள் நான்காவது வீட்டை சாதகமாக பாதிக்கும் செய்கிறார்கள் கிரக நிலைகள். இதனால் உங்கள் நீண்டகால எதிர்மறை கிரக தாக்கங்கள் ஏதும் இந்த நேரத்தில் இருக்காது. நிலம் அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கும் வீடு கட்டுவதிலும் நல்லதொரு முன்னேற்றத்திற்கு இது சிறந்த நேரமாக இருக்கிறது. இருப்பினும் மே மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து வியாழன் நான்காவது வீட்டின் வழியாக செல்வதால் நிலம் மற்றும் சொத்து பரிவர்த்தனைகளில் சிக்கல்கள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. இந்த நேரத்தில் சற்று எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. மீனராசி மக்கள் தங்களின் பணப்பற்றாக்குறையின் செயலால் சாதகமான பரிவர்த்தனை செய்வதில் சிரமங்களை சந்திக்கலாம் அல்லது கட்டுமானத்தில் தாமதங்களை சந்திக்கலாம். ஆகையால் இந்த சாத்தியமான சிக்கல்களை தவிர்க்க மே மாதத்தின் நடுப்பகுதிக்குள் நிலம் வாங்குவதில் அல்லது கட்டுமான திட்டங்களை முடிப்பதில் நல்லது என்று பரிந்துரைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு செல்வதென்றால் போதுமான பணத்தை கையிருப்பு வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் யாவும் ஈடேறும். இந்த காலகட்டத்திற்கு பிறகு மீனராசி மக்களுக்கு சொத்து விஷயங்களை கையாள்வது மிகவும் சவாலானதாக இருக்கிறது. ஆகவே சொத்து சார்ந்த மொத்த தொகை உங்கள் கைவசம் இருந்தால் இறங்குங்கள், இல்லை என்றால் தள்ளி வையுங்கள். அதே போல வாகனம் தொடர்பான முடிவுகளுக்கு ஆண்டின் முதல் பாதி சாதகமாக இருக்கிறது. இருப்பினும் இந்த காலத்திற்கு பிறகு வாகனங்கள் தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள் குறைவான சாதகத்தை சாதகமான பலனை உங்களுக்கு அளிக்கும். நீங்கள் பொருத்தமற்ற அல்லது பிரச்சனைக்குரிய வாகனத்தை சில நேரங்களில் தேர்ந்தெடுப்பீர்கள். எனவே ஆண்டின் பிற்பகுதியில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தடுக்க மே மாதத்தின் நடுப்பகுதிக்குள் வாகனம் தொடர்பான முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு விவேகமானது. அது உங்களுக்கு பலன் சார்ந்ததாக அமையும் என்று கூறிக்கொள்கிறேன். புதிய வாகனம் வாங்க வேண்டிய கட்டாயம் இருந்தால் உங்களுடைய போதுமான பணம் இருந்தால் வாங்குங்கள். தேவையின்றி கடன்பட்டு எந்த வாகனத்தையும் வாங்கி வருங்காலத்தில் சிரமப்பட வேண்டாம். உங்களுக்கு சனியினுடைய பெயர்ச்சி வேறு உங்களை துன்பப்படுத்த இருக்கிறது. ஆகவே சற்று நிதானித்து செயல்படுங்கள். கடன் வாங்கி நீங்கள் சிரமப்படுவதால் எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. மற்றவர்கள் புகழ்வதற்காக எந்த வாகனத்தையும் நீங்கள் வாங்க வேண்டாம். உங்கள் தேவை கருதி பணம் கையிருப்பு இருந்தால் வாகனங்கள் வாங்குங்கள், சொத்துக்கள் வாங்குங்கள், வீடு கட்டுங்கள். இல்லையில் யாவற்றையும் இன்னும் ஒரு இரண்டரை வருடங்களுக்கு தள்ளி வையுங்கள். யாவும் நலமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீன ராசிக்கு மக்களுக்கான பரிகாரம் என்று பார்க்கும்போது நான்கு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு உலர்ந்த முழு தேங்காயை முடியுடன் கூடியது தெளிவான குளநீரில் ஆற்று நீரில் மூழ்க வைக்கவும். இறைச்சி, மது மற்றும் முட்டைகளை உட்கொள்வதையும் ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபடுவதையும் தவிர்க்கும். முக்கியமாக வெளியில் மாமிச உணவு உண்பதை தவிருங்கள். ஒவ்வொரு மூன்றாவது மாதமும் இளம் பெண்களை வணங்கி அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். மேலும் பெண் தெய்வங்களை வழிபடவும் பிரார்த்தனை செய்யவும் நல்லது. மற்றும் குடும்பத்தில் உள்ள மூத்த சுமங்கலி பெண்களுக்கு நல்ல சுவையான அன்னமிட்டு அவர்களின் பாதம் தொட்டு கும்பிட்டு அவர்களின் ஆசியை பெறுங்கள். யாவும் உங்களுக்கு நலமாக இருக்கும். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் மீனராசி மக்கள் சாதகமான பலன்களை அனுபவிப்பார்கள் மற்றும் தங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது பொறுமையும் நிதானத்துடன் கடைபிடிக்க வேண்டிய சூழலில் மீனராசி மக்களுக்கு தொல்லைகள் தரும் சனி பெயர்ச்சியான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவடைகிறது.
இது ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று தொடங்கி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று முடிவடைந்து ஜென்மத்தில் அவர் தொடர்வார். மீனத்தின் பலம் என்பது தங்களின் தத்துவ அறிவு, தைரியமான அணுகுமுறை, காதல் மற்றும் நல்ல சிந்தனை தன்மைக்கு பெயர் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த குணங்கள் மீனத்தின் மிகப்பெரிய பலமாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த குணங்களை நேர்மையுடனும் ஒழுக்கம் நெறி சார்ந்தும் நீங்கள் கடைபிடிக்கும் போது நீங்கள் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய குலதெய்வம் உங்களுடன் இருந்து உங்களை ஆசீர்வதிக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபராணி ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை மனமுவந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.